அண்ணே அண்ணே
யாரு யார் நம்மளை கூப்பிடுறது?
அண்ணே இங்கே பாருங்கண்ணே, உன் தங்கச்சி எருமை ஸ்ரீ கூப்பிட்றண்ணே.
ஏம்மா நீயாம்மா? என்னம்மா?
என்னண்ணே பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஏம்மா பார்த்தா தெரியல, குழந்தைங்கள குளிப்பாட்டிட்டு இருக்கிறம்மா.
அதுண்ணே நீங்கள் எப்படி இங்கே இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க தான் கேட்குறேன்.
அதெல்லாம் ஒரு பெரிய கதைம்மா. காட்டில் ஒன்றும் இல்லை சாப்பிட்ற, அதனால தான் கிராமத்து பக்கம் வந்துட்டேன்.
அப்படியாண்ணே? ஐயோ நம்ம ஆளுங்களெல்லாம் கூப்பிட்றோம் இருங்கண்ணே.
ஐயையோ வேணாம்மா, என்னை மேய்க்கிறதுக்கே ஆறு ஏழு பேர் வந்துருக்குறாங்க, அவங்களே போதும், என்னை தூக்கி விட்டுருவாங்கம்மா.
இங்கே ஏண்ணே வந்த? நானே இங்கே சிக்கிக்கிட்டு கயிறை போட்டு கட்டிட்டு என் கை கழுத்தில் ரெண்டு கவரு மூக்கில் ஒரு கவரை குத்தி கட்டி போட்டு வச்சுருக்குறாங்க. காலையில் ரெண்டு லிட்டர் பால் கறக்கணுமா, சாயந்தரம் ரெண்டு லிட்டர் பால் கறக்கணுமா. இவங்க கொடுக்குற புண்ணாக்கும் பூசாவுக்குமே ரெண்டு லிட்டர் பால் பத்தலையாம்.
அப்படியாம்மா? என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களே அம்மா? சபா, அப்ப இங்க கூட நான் பொழைக்க முடியாது போல.
ஆமாண்ணே, நீ காடை பார்த்து போய் சேர்ற வழியை பாருண்ணே. இல்லைன்னா இவங்களே சங்கிலி போட்டு கட்டி உன்னையும் பால் கறக்க சொல்லி உனக்கும் புண்ணாக்கு புழக்க பூசான்ட்டு கொடுத்து காலையில் ஆறு லிட்டர் பால் சாயந்தரம் ஆறு லிட்டர் பாலுன்ட்டு கொடுக்க சொல்லுவாங்கண்ணே.
அப்படியாம்மா? என்ன கூடவா பால் கறக்க சொல்லுவாங்க?
ஆமாண்ணே, இவங்க விட்டா காளை மாட்டை கொண்டு வந்து பால் கறக்கிறதுக்கு ட்ரை பண்ணி பார்ப்பாங்கண்ணே. சீக்கிரமாக காடை பார்த்து போங்க.
சரிம்மா சரிம்மா, காடை பார்த்து தான் போறேன்.
சரிண்ணே, நான் வீட்டுக்கு போகிறேன். வீட்டுக்கு போயிட்டு குழந்த அழுந்துட்டு இருக்கோம், பால் கொடுக்கணும். போயிட்டு வரேண்ணே.
சரிம்மா, நானும் சீக்கிரமா காடை பார்த்து போறேன். இல்லைன்னா நீ சொன்ன மாதிரி பண்ணிடுவாங்க. என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களே அம்மா?